வார்த்தை தேவையில்லை, வாழும் காலம் வரை பார்வை பார்வை மொழி பேசவே. நேற்று தேவையில்லை, நாளை தேவையில்லை.
Hi friends, welcome to gramathu ponnu priya. இந்த வீடியோ போன வாரம் எடுத்த வீடியோங்க. காலையிலேயே வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இந்த வீடியோ எடுக்கும்போது மணி வந்து ஒரு எட்டு மணி இருக்குங்க. நம்ம வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற வாழைத்தோட்டத்தில் எவ்வளோ வாழை மரம் இருக்குன்னு சொல்லிட்டு நீங்களே பார்த்துருப்பீங்க. அவ்வளோ வாழை மரம் இருக்குங்க. எல்லா வாழை மரமுமே தார் விட்டு இருந்துச்சுங்க. ஒவ்வொரு வாழை மரமாக எல்லாமே சாஞ்சு போச்சு. பார்க்குறதுக்கே ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. ஒவ்வொரு வாழை மரம் பெருசாகும்போது இது எப்போ பெருசாகும், எப்போ பூட்ட விடும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வாழை மரமாக பார்த்துக்கிட்டே இருப்போம். அந்த வாழை மரம் ஒவ்வொன்றா உடஞ்சி விழும்போது மனசுக்கு நிஜமாலுமே ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சுங்க. காற்றடிச்சு உடச்சி விட்ட எல்லா மரத்துலேயுமே காய் வந்து பிஞ்சு காயாக இருந்துச்சு. பார்க்கும்போதே ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. அதை வெட்டவே கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த சைடு வரவே இல்லைங்க. ரெண்டு நாளைக்கு மேலே ஆயிடுச்சு. சரி, இதுக்கு மேலே விட்டோம்னா காஞ்சி போய் வீட்டுக்கு முன்னாடி அசிங்கமாக இருக்கும், சுத்தமாக வெட்டி விட்டலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி முடிவு பண்ணியாச்சுங்க. மாமா வந்து நொங்கு வந்து ஒரு குலை வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நம்ம வீட்டுக்கிட்ட ஆட்டு சாலை போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதுக்கு பக்கத்தில் ரெண்டு மரம் பெரிய மரமாக பனை மரம் இருந்துச்சுங்க. அதில் அவ்வளோ நொங்கு வைக்கும். நொங்கு பார்த்தோன்னா நல்லா பெரிய பெரிய நொங்காக இருக்குங்க. அந்த பனைமரம் வந்துங்க எங்கள் வீட்டுக்கும் எங்கள் சின்ன தம்பி வீட்டுக்கும் நடுவாண்ட வந்து இருந்துச்சுங்க. அதில் வர பனங்காய் வந்து சாட்டு சாலை மேலே விழுந்துச்சுன்னா ஆடு குட்டி மேலே இது பட்டுருன்னு சொல்லிட்டு மாமா ரெண்டு மரத்தை பிடுங்கிட்டாங்க. அந்த ரெண்டு மரம் மட்டும்தாங்க நொங்கு வைக்கிற மரமாக இருந்துச்சு. மீதி எல்லாமே வெறும் மரமாக தாங்க இருக்குது. மாமா வேலைக்கு போயிட்டு வரப்போ ஒரு இடத்துல நொங்கு வெட்டிகிட்டு இருந்தாங்களாம். அந்த இடத்துல குழந்தைங்களுக்கு நொங்கு வேணும்னு சொல்லி கேட்டு ரெண்டு குலை வெட்டிட்டு வந்திருந்தாங்க. அதை குழந்தைங்க பார்த்ததும் பயங்கர ஹாப்பி ஆகிட்டாங்க. அப்பா எப்பப்பா வெட்டி கொடுப்பீங்கிற மாதிரி பார்த்துட்டு இருந்தாங்க. பாப்பா ரெண்டு பேரும் நொங்கு நல்லா சாப்பிடுவாங்க. அம்மா வீட்டுக்கிட்ட நிறைய மரம் இருக்குங்க. அப்பா சூப்பராக மரம் ஏறுவார். அம்மா வீட்டுக்கு போனால் நொங்கு சாப்பிட்லாங்க. நம்ம குட்டி பையன் தலையெல்லாம் ஃபுல்லாக அரிக்குதுன்னு சொல்லிட்டு தலையை போட்டு நல்லா சொரிஞ்சிட்டு ஒரு மாதிரி பண்ணிகிட்டே இருந்தாங்க. இந்த வெய்ய காலத்துக்கு கொப்பளம் போட்டுருச்சாட்டிருக்கு. அதனால அவனுக்கு கத்தாழை தலையில் தேய்ச்சி விட்டுருக்கேன். கொடுக்கவே மாட்டேன்னு சொல்லிட்டு ஒரே அடம் பிடிச்சிட்டு இருந்தாங்க. எப்படியோ ஒரு வழியாக பிடிச்சி உட்கார வச்சு கத்தாழையை தலைக்கு ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டாச்சுங்க. நுங்கு கூட தலைக்கு உடம்புக்கு எல்லாமே சேர்த்து குளிச்சு விடலாம். ரொம்பவே உடம்புக்கு நல்லதுங்க. இந்த வீடியோ போன வாரம் எடுத்த வீடியோங்க. போன வாரத்தில் வெயில் தாங்கவே முடியல, அவ்வளோ வெயிலுங்க. ஆனால் அதே சேம் இந்த வாரம் பார்த்தோன்னா பயங்கர கூலிங்காக இருக்குங்க. மழை டெய்லியும் பெய்யுது. கிளைமேட் வந்து மாறி மாறி இருக்குது. இப்போது கிளைமேட் வந்துங்க அப்பப்போ மழை பெய்யுது, அப்பப்போ வெயில் அடிக்குது, அப்படி தாங்க இருக்குது.
நொங்கெல்லாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறங்க இந்த வாழைக்காட்டை சுத்தம் பண்ணலான்னு சொல்லிட்டு எல்லோரும் இங்கே வந்தாச்சு. நாங்களாம் சுத்தம் பண்ணுற இந்த டைமில் நம்ம வீட்டு குட்டீஸ் மூணு பேரும் உட்காந்து விளாண்டுட்டு இருந்தாங்க. பாப்புக்குட்டி நானும் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அப்பப்போ ஏதாவது ஒரு வேலை செஞ்சு கொடுத்துட்ருப்பாங்க. இருந்தாலும் கொஞ்சம் பயமாக இருக்குங்க. அந்த வாழை மரம் வந்து வெட்டின இடத்துலையே கிடக்குது இல்லைங்களா, அதனால ஏதாவது இருக்குமோன்னு சொல்லிட்டு லைட்டாக பயமாக இருந்துச்சு. அதனால் பாப்பா வந்து நீ எல்லாம் எடுத்து போடாதடா, அம்மா எடுத்து போட்டுக்கிறேன்னு சொல்லியாச்சுங்க. ஒரு வாழை மரம் வைக்கிற இடத்துல ஒரு ரெண்டு மூணு வாழை மரம் வந்து சேர்ந்து இருந்துச்சுனாங்க. அந்த இடத்துல காற்றடிச்சாலும் வாழை மரம் வந்து உடஞ்சி விழுகாதுங்க. ஒரு வாழை மரத்துலேருந்து எடக்கட்டை நிறைய வருங்க. அந்த எடக்கட்டையில் ஒரு ரெண்டு மூணு எடக்கட்டை விட்டுட்டு மீதி எடக்கட்டையெல்லாம் வெட்டி விட்டோம்னா மரம் வந்து அந்த அளவுக்கு சாயாதுங்க. அந்த அளவுக்கு விட்டோம்னா காய் வந்து அந்த தரமாக வராதுன்னு சொல்லிட்டு மாமா வந்து இந்த டைம் ஒரே ஒரு வாழை மரம் மட்டும்தான் விட்டுருந்தாங்க. அதனாலேயே மோஸ்ட்லி எல்லா வாழை மரமும் சாஞ்சு போச்சுங்க. காற்றடிச்சு சாய்ச்சி விட்ட வாழை மரத்தை எல்லாம் மாமா கொடுவால வச்சு வெட்டி விட்டுட்டாங்க. இதுக்கப்புறம் காட்டுக்குள்ளே கிடக்கிற வாழை மரத்தை எல்லாமே கரை மேலே எடுத்து அதை நான் போட்டாச்சுங்க. நான் போட்டதுக்கப்புறம் மேலேருந்து எடுத்துகிட்டு போய் போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும் இல்லைங்களா, அதனால் எல்லா வாழை மரத்தையும் கரைக்கு வந்து எடுத்து போட்டுட்ருக்கேன். வாழை மரம் தூக்குறது வந்து லைட்டாக வெயிட்டாக தாங்க இருக்கும். பார்க்குறதுக்கு அது ரொம்ப பொசுக்குன்னு இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் ஒவ்வொரு வாழை மரம் பார்த்தோன்னா தூக்கத்தக்கன்னு இருக்குங்க. மழை பெய்யாததுனால வீட்டு வேலையை மட்டும் செஞ்சுட்டு ஆட்டை பார்த்துட்டு குழந்தைங்கள பார்த்துட்டு இப்படியே போகுதுங்க. இதே மழை பெஞ்சதுக்கப்புறம் காட்டில் கண்டிப்பாக வேலை நிறையா இருக்கும். அதுக்கு இப்பயிலிருந்தே லைட்டாக தயார் பண்ணிக்கோ பிரியா அப்படின்னு சொல்லிட்டு மனசை அப்படியே தட்டி கொடுத்துட்டு எடுத்து போட்டுட்டு இருந்தாங்க. காட்டில் வந்து வேலை செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டோன்னா டைம் போகிறதே தெரியாது, வேலை அலுப்பும் தெரியாதுங்க. ஆனால் வீட்டிலேருந்து அந்த வேலையை பார்க்கும்போது எப்படா இதெல்லாம் செய்கிறது, இதெல்லாம் நம்மளால் முடியுமாங்கிற மாதிரியே தோணிகிட்ருக்கோம். அந்த வேலையை செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா இதெல்லாம் ஃபுல்லாக செஞ்சு முடிச்சுட்டு தான்டா வீட்டுக்குள்ளார போகணுங்கிற மாதிரி இருக்குங்க. காலையிலேயே இன்றைக்கி நேரமாக எழுந்திரிச்சு சாப்பாடெலாம் செஞ்சு முடிச்சாச்சு. ஏழு மணிக்குள்ளே சாப்பாட்டு வேலையை ஃபுல்லாக முடிச்சுட்டு வெளி வேலையை செய்யலாம்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்தாச்சுங்க. மாமா வாழைக்காட்டில் இருக்கிற மரத்தெல்லாம் அரைக்கி போட்டதுக்கப்புறங்க காட்டுக்கு போயிட்டு தென்னஞ்செடிக்கு வாழைச்செடிக்கெல்லாம் தண்ணி போட்டு வரேன்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டாங்க. மாமா போகும்போதே சொல்லிட்டு தான் போனாங்க, இதெல்லாம் நான் வந்து எடுத்து போட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு போ சொல்லிட்டு தாங்க போனாங்க. இருந்தாலுமே அவங்க வந்தாங்கன்னா நைட்டு வேலைக்கு போயிட்டு வந்த அலுப்பில் படுத்து தூங்கிடுவாங்க. நேற்று நைட் ஷிஃப்ட்டு போயிட்டு வந்தாங்க, அதனால் இன்றைக்கி லீவ் தான் இருந்தாலும் நான் எடுத்து போட்டுறேன்னு சொன்னாங்க. ஒரு வேளை படுத்து தூங்கிட்டாங்கன்னா அந்த வேலையெல்லாம் நின்று போயிடும் இல்லைங்களா, அதனால நானே எடுத்து போட்டலான்னு சொல்லிட்டு செஞ்சிட்ருக்கேங்க. பெரிய வாழைக்கட்டுங்க, அந்த அடித்தண்டு வந்து வெயிட் வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்குங்க. அதை கொண்டு போய் அந்த ஓரமாக போட்டாச்சு. ஒரு வாரம் நல்லா காஞ்சினா நெருப்பு வச்சு விட்டோம்னா அந்த இடம் ஃபுல்லாக க்ளீன் ஆயிருங்க. ஒரு வழியாக வாழைக்காட்டெல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சாச்சுங்க. மாமாவும் காட்டுக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்க. வீட்டுக்கு வந்த உடனே மாமாவுக்கு ஒரு வேலை வச்சாச்சுங்க. என்ன வேலை அப்படின்னா, நொங்கு தட்டியில் வண்டி செய்வாங்க இல்லைங்களா, நொங்கு வண்டி, அந்த வண்டி செஞ்சு தாங்கன்னு சொல்லிட்டு மாமாவை ஒரே அடம் பிடிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நாமெல்லாம் சின்ன வயசில் அதை ஓட்டிகிட்டு நல்லா என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்திருப்போம். நம்ம குழந்தைங்களுக்கும் அதை கொடுக்கலாமே அப்படின்னு சொல்லி தோணுச்சுங்க.
மாமா கிட்ட அடம் பிடிச்சிங்க ஒரு வழியாக நொங்கு தட்டியில் வண்டி செய்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இந்த கொட்டைக்குச்சின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த கொட்டைக்குச்சி வச்சு தான் செய்வோம். கொட்டைக்குச்சியில் ரொம்ப முத்தன குச்சியாகவும் இருக்கக்கூடாதுங்க, ரொம்ப இளங்குச்சியாகவும் இருக்கக்கூடாது. அந்த மீடியமாக அந்த நடுவாண்ட ஓட்டை வர மாதிரி இருக்குங்க, அது மாதிரி குச்சியை பார்த்து எடுத்துக்கணும். குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த நொங்கு வண்டி பற்றிலாம் தெரியாது இல்லைங்களா, அதனால் குழந்தைங்க கூட கம்முன்னு தாங்க இருந்தாங்க. நான் தான் இதெல்லாம் குழந்தைங்களுக்கு செஞ்சு தந்தால் குழந்தைங்க நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு மாமா வலுக்கட்டாயமாக பிடிச்சி இழுத்துட்டு வந்து செய்ய சொல்லிகிட்டு இருந்தேன். குழந்தைங்களுக்கு இருக்கிறதே நீ தான் மயிலுன்னு சொல்லிட்டு என்னை மாமா திட்டிகிட்டே இருந்தாங்க. இது ரொம்ப பெரிய விஷயம்லாம் இல்லைங்க, சின்ன விஷயந்தான். ஒரு ஆஃப் அன் ஹவரில் செஞ்சு முடிச்சிடலாம். ஆனால் இதை செஞ்சு முடித்து குழந்தைங்க கையில் கொடுக்கும்போது பயங்கர ஹாப்பியாக இருப்பாங்க. அதை பார்க்குறதுக்கு எனக்கு ஒரு சந்தோஷங்க. கொட்டைக்குச்சி இருக்கு இல்லைங்களா, அதில் அடியில் வந்து கொஞ்சம் எடை விட்டுட்டு மேலே வந்து ஓட்டை போடணுங்க. அது நடுவாண்ட வந்து குச்சி சொருவுறதுக்காக ஓட்டை போடணும். லைட்டாக ஓட்டை போட்டதுக்கப்புறங்க குச்சி வச்சு மெல்ல தட்டணுங்க, இல்லை அப்படின்னா விரிசல் விட்டு போயிடும். நாமளாக சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போது இதே மாதிரி நம்ம அப்பா செஞ்சு கொடுப்பாங்க. அந்த வண்டி ஓட்டுறதுக்கு நானும் என் தம்பியும் அடிபட்டுக்கிட்டே ஓட்டுவோங்க. ரெண்டு பேர்த்துக்குமே அப்பா செஞ்சு கொடுப்பாங்க. இருந்தாலுமே அந்த ஃபஸ்ட்டு செய்கிற வண்டி யாருக்குன்னு சொல்லிட்டு லைட்டாக ஒரு சண்டை வருங்க. நாமளாக சின்ன பிள்ளையா இருக்கும்போது வளர்ந்த விதமே வேறுங்க. இப்போ இருக்கிற குழந்தைங்களுக்கு மாதிரி அந்த காலத்துலலாம் பொம்மையெல்லாம் வாங்கி தர மாட்டாங்க. மண்ணிலலாம் களிமண், அந்த அம்மிக்கல், ஆட்டுக்கல் அது மாதிரி செஞ்சு வச்சுட்டு விளாடுவோம். அப்படி இல்லை அப்படின்னா இது மாதிரி நொங்கு தட்டி வச்சுட்டு விளாடுவோம். ஆனால் இப்போ இருக்கிற குழந்தைங்க என்னென்ன பொம்மை கேட்குறாங்கன்னே இல்லைங்க. பிறந்த குழந்தைக்கே சைக்கிள் இருக்குது. அதுக்கப்புறம் ரெண்டு வயசு மூணு வயசு ஆயிடுச்சுன்னா அந்த பெரிய சைக்கிள் கேட்குறாங்க. அதுக்கப்புறம் பெரிய இன்னும் கொஞ்சம் பெருசானா பெரிய சைக்கிள் கேட்குறாங்க. அது மாதிரியெல்லாம் இப்போ குழந்தைங்க முன்னேறிட்டாங்க. ஆனால் நாமெல்லாம் குழந்தைங்களா இருக்கும்போது அந்த டென்த்து முடிச்சதுக்கப்புறம் ப்ளஸ் டூவில் ஒரு சைக்கிள் கொடுப்பாங்க இல்லைங்களா, அதுதான் நம்மளுக்கு வாங்குகிற புது சைக்கிளாக இருக்கும். அந்த சைக்கிளை பார்க்கும்போது மனசுக்குள்ளே அவ்வளோ சந்தோஷமாக இருக்குங்க. நான்லாம் ப்ளஸ் ஒன் படிக்கும்போது தான் அந்த சைக்கிள் கொடுத்தாங்க. அந்த சைக்கிளை பார்க்கும்போது நிஜமாலுமே அவ்வளோ சந்தோஷங்க. நமக்காக நாமளே ஏதோ வாங்கின மாதிரி அவ்வளோ சந்தோஷம். அது வரைக்கும் சைக்கிள்லாம் தனியாக என்கிட்ட இல்லைங்க. அப்பா வந்து ஒரு சைக்கிள் வச்சுருப்பாங்க. அந்த சைக்கிள் வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். சும்மா அந்த குரங்கு பொடலுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதை போட்டு தான் ஓட்டிகிட்ருப்போம். ஒரு நொங்கு வண்டி ரெடி ஆயிடுச்சுங்க. அந்த நொங்கு வண்டியை ஃபஸ்ட்டு நம்ம குட்டி பையன்கிட்ட கொடுத்து செக்கப் பண்ணலான்னு சொல்லிட்டு செக் பண்ண கொடுத்தாச்சு. அந்த டயரை ஒரு பக்கமாக சாய்ச்சி பிடிச்சோன்னா வண்டி வந்து ஆஃப் ஆயிரும், அதுதான் பிரேக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் சின்ன வயசில் நாங்களாம் விளாடுவோங்க. ஒரு வழியாக மூணு குழந்தைங்களுக்கு நொங்கு தட்டியில் வண்டி செஞ்சுங்க விளாண்டுட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு வந்தாச்சுங்க. மணி பதினோரு மணிக்கு மேலே ஆயிடுச்சு.
காலையிலேயே சாதம் வடிச்சுங்க. வெண்டங்காய் பொரியல் செஞ்சுருந்தோம். அதுக்கப்புறம் பருப்பு குழம்பு இருக்குங்க. நேற்று வச்ச ரசம் இருக்குது. மாமாவுக்கு வந்து சைடிஷ்காக அந்த குடல் பொரிச்சு தர சொல்லி கேட்டாங்க. மாமா இன்றைக்கி லீவ் தானே, நீங்களே பொரிச்சு தாங்களேன்னு சொல்லி சொன்னேன். அதனால் மாமா வந்து பொரிச்சிட்ருக்காங்க. எங்கள் வீட்டுக்காருக்கு லீவ் விட்டாங்கன்னா அவர் கூடயே டைம் ஸ்பெண்ட் பண்ணணுன்னு சொல்லிட்டு நான் பாப்புக்குட்டி எல்லோரும் சேர்ந்து அவருக்கு பின்னாடியே சுற்றிட்டு இருப்போம். அவர் என்னை விட்டால் போதும், ஒரு நாளைக்கு ரெஸ்ட் எடுக்கலான்னு சொல்லி லீவ் போட்டால் உங்கள் ராவடி தாங்க முடியல, இதுக்கு நான் கம்முன்னு வேலைக்கே போயிடலான்னு மாதிரி சொல்லிகிட்ருப்பாங்க. என்னங்க பண்ணுறது, நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் யாருமே பேச்சு துணைக்கு யாருமே இல்லை. இவர் ஒரு நாளைக்கு லீவ் போட்டு வீட்டில் இருந்தானாலும் அவர்கிட்ட கொஞ்ச நேரம் பேசினா நம்மளுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும்னு சொல்லிட்டு அவரை வேலை வாங்கிட்டு அவரை கூட அப்படியே ஜாலியாக பேசிகிட்டு இருக்கிறதுங்க. கொத்தரங்காய் வத்தல் வந்து போன வாரத்தில் தாங்க நம்ம வீட்டில் செஞ்சுருந்தோம். டேஸ்ட் நிஜமாலுமே பயங்கர சூப்பராக இருந்துச்சு. குழந்தைங்க நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிட்டாங்க. சாதம், பருப்பு குழம்பு, வெண்டைக்காய் பொரியல் எல்லாம் வச்சு சாப்பிட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இதை ஃபஸ்ட்டு கொண்டு போய் குழந்தைங்கிட்ட கொடுக்கணுங்க. குழந்தைங்க நல்லா ஜாலியாக விளாண்டுட்டு ரொம்ப பயங்கர பசியில் இருக்காங்க. இதை கொண்டு போய் கொடுத்தோன்னா குழந்தைங்க எவ்வளோ சாப்பிட்றாங்களோ சாப்பிட்டு அதே வட்டில் நாமளும் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு குழந்தைங்களுக்கு கொண்டு போய் கொடுக்கலான்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போயாச்சுங்க. குழந்தைங்களுக்கும் சாப்பாடை கொடுத்தாச்சு. குழந்தைங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நம்ம குட்டி பையனுக்கு கொஞ்சம் சாப்பிடும்போது மொபைல் போட்டு கொடுத்தோன்னா நல்லா வயிறு நம்ம சாப்பிட்டுக்குவான். நம்ம பாப்பா ரெண்டு பேரும் சாப்பிட்டாலுங்க. குட்டி பையனுக்கு வயிறு நம்ப ஊட்டி விட்டுருவாங்க. அவனை பக்கத்தில் உட்காந்தாங்கன்னா ஏதாவது ஒரு விளையாட்டு கட்டி நல்லா சூப்பராக சாப்பாடு ஊட்டி விடுவாங்க. நான் ஊட்டி விட்டால் கூட சாப்பிட மாட்டாங்க. ஆனால் அவங்க அக்கா ஊட்டி விட்டாங்கன்னா ஏதாவது ஒரு விளையாட்டு விளையாண்டுட்டு சிரிச்சுக்கிட்டு நல்லா வயிறு நம்ப சாப்பிட்டுக்குவான். குழந்தைங்க காலையிலேருந்து பயங்கர விளையாட்டுங்க. அதனால் பசி பயங்கரமாக எடுத்துடுச்சாட்டிருக்கு. குழந்தைங்க நல்லா சாப்பிட்டுட்ருக்காங்க. குழந்தைங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் என்னால் சாப்பிட முடியலமான்னு சொன்னாங்க. சரி அதிலேயே சாப்பாடு போட்டு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு அதே தட்டத்தில் சாப்பாடு போட்டு சாப்பிட்டு முடிச்சிட்டுங்க. இந்த வீடியோ ஈவினிங் போல் எடுத்துகிட்ருக்கேன். குட்டி பையன் எங்கள் அப்பாட்ட மீன் வேணும்னு சொல்லி கேட்டுகிட்டு இருந்தான். மாமா போய் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. மீன் குழம்பும் மீன் வறுவலும் செய்யலான்னு சொல்லிட்டுங்க. மீன் குழம்பு செய்யறதுக்காக எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கேங்க. ஒரு சட்டியில் எண்ணெய் ஊற்றிங்க. சின்ன வெங்காயம், பூண்டு, சோம்பு எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. ஒரு அரை டேபிள் ஸ்பூன் காட்டும் ஜீரகமும் சேர்த்துக்கலாங்க. ஒரு பத்து மிளகு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. ஃபஸ்ட்டு இன்றைக்கி மீன் குழம்பு செஞ்சு நாளைக்கு சாப்பிட்டோம்னா தாங்க டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும். ஒரு நாள் ஃபுல்லாக குழம்புலேயே மீன் வந்து நல்லா ஊறணுங்க. அப்போ தான் டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்குங்க. இது கூடவே ஒரு சின்ன தக்காளியில் மூணு தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிறேங்க.
குட்டீஸ்க்கெலாம் லீவ் விட்டத்துலேருந்து யாரெல்லாம் கிச்சனே கெதிங்கிற மாதிரி இருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீட்டில் அப்படி தாங்க போயிட்டுருக்கு. குட்டீஸ்க்கு லீவ் விட்டத்துலேருந்து ஏதாவது ஒன்று செஞ்சு தந்துட்டு கிச்சனில் தாங்க டைம் முக்கால்வாசி டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்ருக்கேன். ஆனாலுமே இதுவுமே ஒரு மாதிரி நல்லா சந்தோஷமாக இருக்குங்க. குழந்தைங்கள நம்ம கூடயே வச்சுட்டு குழந்தைங்களுக்கு பிடிக்கிறப்போ குழந்தைங்களுக்கு பிடிச்சத செஞ்சு தந்துக்கிட்டு இந்த லைஃப்பும் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குங்க. தக்காளி நல்லா வதங்கிடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் குழம்பு மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. குழம்பு மிளகாய் தூள் உங்ககிட்ட இல்லை அப்படின்னா ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வந்து மிளகாய் தூள், மூணு டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து கரம் மசாலா தூள் சேர்த்துக்கோங்க. காரம் வந்து நல்லா கரெக்டாக இருக்குங்க. நம்ம சேர்த்த பொருள் எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சதுக்கப்புறம் புளி தண்ணி அதிலேயே ஊற்றிங்க. நல்லா கரைச்சிக்கலாங்க. ஃபஸ்ட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்தளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. மறுபடியும் அதே மண் சட்டியில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிங்க. கடுகு உளுத்த பருப்பு சேர்த்ததுக்கப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடிக்காட்ட சேர்த்துக்கிட்டேங்க. பச்சை மிளகாய் வந்து ஒரு நாலு பச்சை மிளகாய் வந்து சேர்த்துக்கிட்டேன். சேர்த்தி ஃபஸ்ட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறங்க சாந்து கூட புளி ஊற்றி கரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுக்கலாங்க. இந்த மீன் குழம்பு கூட இன்றைக்கி மாங்காய் சேர்த்து வைக்க போகிறேங்க. டேஸ்ட் நிஜமாலுமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இது மாதிரி கண்டிப்பாக நீங்கள் ஒரு நாளைக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். குழம்பு நல்லா கொதிச்சதுக்கப்புறங்க மீன் சேர்த்துக்கலாம். நீங்கள் மீன் குழம்புல மாங்காய் சேர்த்து செய்கிற மாதிரி இருந்துச்சுனாங்க மாங்காய் சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக விட்டுருங்க. அதுக்கப்புறம் மீன் சேர்த்து செய்யுங்க. அப்போ தான் டேஸ்ட் இன்னுமே சூப்பராக இருக்குங்க. குழந்தைங்களுக்கு பசிக்குதுன்னு சொன்னாங்க. அதனால் சீக்கிரம் மீன் குழம்பு செய்யணுமேன்னு சொல்லிட்டு ரெண்டையும் ஒரே முட்டாக போட்டு நல்லா கொதிக்க விட்டாச்சுங்க. சிம் ஃப்ளேமில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டோம்னா சூப்பரான மீன் குழம்பு ரெடிங்க. கலரை பார்க்கும்போதே எப்படா சாப்பிடணும் போல் இருந்துச்சு. சூடாக சாதம் வச்சு சாப்பிட்டு இந்த நாள் இப்படி தாங்க போச்சு.